Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி ரேஷன் அரிசி மட்டுமே பயன்படுத்தி நம்ம வந்து வெள்ளையாக சாஃப்டான பஞ்சு போல் இட்லி எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்டரில் அரைக்காமல் நம்ம மிஷினில் தான் அரைக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிஷினில் அரைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதே அளவுகளோட இட்லி நிறைய தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக வந்தது. இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்கு நடுவில் டிப்ஸ் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த இட்லிக்கு என்ன மெஷர்மெண்ட்டுன்னு பார்க்கலாம்.
நம்ம இந்த இட்லிக்கு பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசியும் ரேஷன் பச்சரிசியும் யூஸ் பண்ண போகிறோம்.
புழுங்கல் அரிசி நான் இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் எடுத்துக்க போகிறேன்.
ரேஷன் கடையில் கொடுக்குற நீட் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன்.
இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுள்ள டம்ளர். இதில் நான் அஞ்சு டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்க போகிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் சேர்த்தியாச்சு. இது மூணாவது டம்ளர் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கோபுரமாக தான் அளந்து எடுத்துக்கிறேன். நாலு. இப்போ அஞ்சாவது டம்ளர் நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம வந்து நாலு டு அஞ்சு தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்க போகிறோம். ரேஷன் அரிசியில் நிறைய தூசு மண் இருக்கும். நல்லா இந்த மாதிரி நம்ம வந்து கைகளால் பிசைஞ்சு விட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நம்ம வாஷ் பண்ணும்போது அரிசியில் இருக்கிற அந்த பிசுபிசுப்பு தன்மைலாம் போய் நல்லா நமக்கு அரிசி வந்து ஒயிட்டாக கிடைக்கும். இப்போ திரும்பவும் தண்ணி ஊற்றி அஞ்சு டு ஆறு தடவை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். அடுத்தது நான் வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துக்க போகிறேன். பச்சரிசி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். கோபுரமாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு. இதுவும் நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா அலசிக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு அதே டம்ளரில் ஒன்றே கால் டம்ளர் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ஃபஸ்ட்டு நான் சேர்த்திக்க போகிறேன். நான் உளுத்தம்பருப்பு வந்து கடையில் வாங்கின உளுத்தம்பருப்பு தான், உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் சேர்த்தியாச்சா. இப்போ நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். நம்ம இதே கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சரியாக இருக்கும். நம்ம அஞ்சு டம்ளர் புழுங்கல் அரிசியும் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சரியாக இருக்கும். நம்ம வந்து மிஷினில் அரைக்கிறதால ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து அதிகமாக சேர்த்திக்கலாம். ஏன்னா மிஷினில் வந்து நமக்கு உளுந்து அதிகமாக உபரி வராது. இப்போ வாஷ் பண்ணி எடுத்த பச்சரிசியும் புழுங்கரிசியும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நல்ல தண்ணி விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நமக்கு வந்து அரிசி நல்லா ஊறி வரணும்.
உளுத்தம்பருப்பு நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் இட்லி வந்து நல்ல வெள்ளையாக கிடைக்கிறதுக்கு நான் வந்து கால் டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசி இப்போ ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம இது போல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த மண் ஏதாவது இருந்ததுன்னா அடியில் செட்டில் ஆகிடும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ உளுந்து சேர்த்தியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் மாவு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ இட்லிக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். உப்பு நான் இப்போ சேர்க்கறதில்ல. உப்பு நம்ம வந்து காலையில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவு வந்து நான் ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக ஊற்றி வச்சுக்க போகிறேன். ரெண்டு பாத்திரத்துலேயும் நம்ம வந்து பாதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். மாவு நாம் ஃபுல்லாக ஊற்றி வைக்கும் போது என்ன ஆகுனா மாவு நமக்கு புளிச்சு மேலே பொங்கி வந்துடும். அதனால் பாதி அளவுக்கு ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ மாவு ஊற்றியாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். எட்டு மணி நேரம் ஊறட்டும். நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இன்னொரு பாத்திரத்தில் இருந்த மாவு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நமக்கு தேவையானதை மட்டும் நான் எடுத்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ லேசாக கலந்து விட்டால் போதும். ரொம்ப நேரம் நம்ம வந்து மாவை கலக்க தேவையில்லை. மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகிட்டுருக்கு. நம்ம வந்து இப்போ இட்லி பிளேட்டில் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம கரண்டியில் மாவு எடுக்கும்போது நமக்கு மாவு எடுக்க லேசாக இருக்கணும் இந்த கன்சிஸ்டன்சியில். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு நம்ம பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு இட்லி பிளேட்டில் நான் ஊற்றி வச்சுருக்க மாவு இப்போ அடுத்த பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இட்லி பாத்திரத்துலேருந்து நான் பிளேட் வெளியே எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இட்லி துணியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு.
இட்லி பாருங்கள், கையில் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இட்லி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குன்னு.
நான் அடுத்த ட்ரிப்பும் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், மினி இட்லி குழந்தைங்களுக்காக. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லியோட அளவுகள் வந்து இன்னொரு தடவை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அஞ்சு டம்ளர் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி, ரெண்டு டம்ளர் வந்து ரேஷன் பச்சரிசி. மொத்தமாக நம்ம வந்து ஏழு டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றே கால் டம்ளர் நம்ம வந்து உளுந்து சேர்த்துருக்கோம். கால் டம்ளர் அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம். இதே மெஷர்மெண்ட்டோட நிறைய தடவை ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே மெஷர்மெண்ட்டில் இட்லி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும்.
இட்லிக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.